இந்த பிரச்சனையினால தான் நமக்கு backpain increase ஆகுதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருந்திருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சிருச்சு, அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்னன்னு தெரியணும்ல. வாங்க அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன, அதுக்கான எக்ஸசைசஸ் என்ன, நம்மளோட மசிலோட என்டியூரன்ஸ் எப்படி டெவலப் பண்ணலாம். அதாவது நம்ம ஒரு பர்டிகுலர் ஒர்க்கை திரும்ப திரும்ப பண்றதுக்கு என்டியூரன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒருவேளை நம்ம மசில்ஸ் ரொம்ப வீக்கா என்டியூரன்ஸா இல்லாம இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்தாலே நமக்கு backpain வர ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரம் நின்னாலே நமக்கு backpain வர ஆரம்பிச்சிடும். திரும்பி படுத்தாலும் வலிக்கும். ஸோ எப்படி படுத்தாலும் நமக்கு மசிலோட இன்ஸ்டெபிலிட்டி காரணமாக, ஏன்னா இந்த பேக் மசில் தான் நம்மளை ஸ்ட்ரைட்டா உட்கார வைக்குது, ஸ்ட்ரைட்டா நிற்க வைக்குது. ஸோ நம்ம நேராக நிமிர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் நம்மளோட lower back muscles, upper back muscles, ஸ்பைனை சுற்றி இருக்க எரெக்டார் ஸ்பைனை மசில்ஸ், நம்மளோட கோர் மசில்ஸ், இது எல்லாமே நம்ம ஆக்டிவேட் பண்ணி அதை என்டியூரா ஸ்ட்ராங்காக வச்சிருந்தோம் அப்படின்னா backpain வராமல் பார்த்துக்கும். வாங்க பேக் பெயின்கான சொல்யூஷன்ஸ் என்னென்னன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஷார்ட் ஸ்குவாட் அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போது என்னோட முட்டி இருக்கு இல்லைங்களா, இதை நான் இப்படி டச் பண்ணுறேன். இவ்வளோதாங்க ஷார்ட் ஸ்குவாட்டு. சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா நேராக பார்க்கணும் தலை வந்து. ஸோ இந்த ஷோல்டரை வந்து பின்னாடி தள்ளிக்கோங்க, நெஞ்சை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் தொப்புல மட்டும், அதாவது நேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்டை மட்டும் லைட்டாக ஒரு டக். அதாவது எப்படின்னா இப்போ நான் நார்மலாக என்ன டைட் பண்ணல, ஸோ இது நார்மலாக இருக்குது, நான் என்ன டைட் பண்ணல. ஸோ இந்த ரிப்ஸ் எல்லாம் முடிகிற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கையை வச்சு லைட்டாக அழுத்திக்கிட்டு நல்லா அழுத்திட்டு டைட் பண்ணிங்கன்னா உள்ளே டைட் ஆகுறது தெரியும். டைட் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க கையை. ஸோ அந்த டைட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். மெயின்டைன் பண்ணிவிட்டு ஷோல்டர் பேக், கழுத்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போது நம்மளோட ரெண்டு கை இருக்கு இல்லைங்களா, இந்த கையை நெஞ்சை நல்லா நிமித்திக்கணும். ஸோ ஹிப்பை வந்து அப்படியே பின்னாடி தள்ளி முட்டியை தொட்டுட்டு திரும்ப முன்னாடி ஒன் டூ த்ரீ. ஸோ வயிறை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு லூஸாக விடக்கூடாது. ஃபோர். ஸோ இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணணும். கீழே குனிஞ்சு முட்டியை பார்க்கறது, ஸோ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணிங்கன்னா என் முதுகை பாருங்கள், முட்டி முன்னாடி போச்சுனாலும் தப்பு, இப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் ஹிப்பை அப்படியே வச்சுக்கிட்டு முட்டியை மட்டும் இப்படி முன்னாடி முன்னாடி தள்ளினீங்கன்னா அது தப்பு. முட்டி இப்படியே இருக்கணும், ஹிப்பு தான் பின்னாடி போகணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அது ஈஸியாக இருந்தால் வெயிட் சர்ச் பண்ணலாம். பாருங்க, ஹிப்பை பின்னாடி தள்ளிட்டு அப்டமன் டக் பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
முட்டியை ஜஸ்ட்டு டச் பண்ணிவிட்டு திரும்ப க்ளூட்ஸை உள்ளே எடுத்துக்கணும். க்ளூட்ஸை பின்னாடி தள்ளி முட்டியை டச் பண்ணிவிட்டு உள்ளே எடுத்துக்கணும். ஷார்ட் ஸ்குவாட் பழகி இருந்தீங்க அப்படின்னா இப்போது அதுலேயே நம்ம வந்து ஒரு நைன்டி டிகிரி வரைக்கும் ஸ்குவாட் பண்ணலாம். இது வந்து ஒரு நாற்பது வயசுக்கு கம்மியாக இருக்கவங்க, அப்படி யாராலெல்லாம் இதை பண்ண முடியுமோ அவங்க மட்டும் இந்த எக்ஸசைஸ் பண்ணால் போதும். ஸோ அதே மாதிரி தான் முட்டி அப்படியே இருக்கணும், இது வந்து இப்படி போகக்கூடாது. ஸோ முட்டி அப்படியே இருக்கணும், ஹிப்பை மட்டும் பின்னாடி தள்ளிட்டு இப்போ காலை பெண்ட் பண்ணணும். ஒன், கையை ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கிட்டு டூ. ஸோ ஹிப்பு தான் எனக்கு மூவ் ஆகுது, கால் மூவ் ஆகலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. த்ரீ ஃபோர் ஃபைவ் செவன். கை நீட்டுறதுனால நீட்டலாம், இல்லை நீங்கள் எப்படி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சைட் பிளாங்க் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் உங்களோட ரெண்டு சைட் மசில், குறிப்பாக சொல்லணும்னா குவாட்ரேட்டஸ் லம்போரம்னு ஒரு மசில் இருக்குது, அதுதான் நம்மளோட ஹிப் ஸ்டெபிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மசிலை டைரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுற ஒரே எக்ஸசைஸ் இந்த சைட் பிளாங்க் மட்டும் தான். பட் நிறைய பேர் இதை பண்ணுறதில்ல. ஸோ இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, ரெகுலராக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு backpain வராது. வயசானவங்களும் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். அது எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இது யார் யாருக்கெல்லாம் பண்ண முடியுமோ அவங்க மட்டும் பண்ணுங்க. முடியாதவங்களுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குன்னு அதையும் சொல்கிறேன். இதுலேயே ரெண்டு டைப்பாக பண்ணலாம். நம்ம முட்டி போட்டுக்கிட்டு ஹிப்பை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இப்படியும் பண்ணலாம். ஸோ முட்டி முட்டியை மடக்கிக்கிட்டு ஹிப்பை வந்து ரேஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இப்படியே இருக்க மாதிரி. ஸோ இப்படியும் பண்ணலாம். கை தூக்கிக்கலாம், இல்லை ஹிப்பில் வச்சுக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இல்லை இது ஈஸியாக இருக்குது அப்படின்னா காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு, அதாவது மேலே இருக்கிற கால் முன்னாடி இருக்கணும், கீழே இருக்க கால் பின்னாடி இருக்கணும். அப்படியே ரைஸ் பண்ணிட்டு இப்படி. ஸோ இப்படி நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த சைடு மசில்ஸ் எல்லாமே நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து ஒரு சிலர் இப்படி பண்ணுறது, ஹிப்பை வந்து இப்படி மடிச்சு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மசில் ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இது வந்து டென் செகண்ட்ஸ் பண்ணிட்டு விட்டுருங்க, திரும்ப டென் செகண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி டென் டென் செகண்ட்ஸாக பண்ணி உங்களோட என்டியூரன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இனிஷியலாக டென் செகண்ட்ஸ் கஷ்டமாக இருக்கு, ஈஸியாக இருக்குது அப்படின்னா டென் செகண்ட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நில்லுங்க. ஸோ ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நின்றுட்டு அதுவும் ஈஸியாக இருக்குன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் தொடர்ந்து நில்லுங்க. ஸோ இப்படி தான் உங்களோட மசிலோட என்டியூரன்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். எக்ஸசைஸ் ஒரு டென் செகண்ட் கூட உங்களால் ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட மசில் சுத்தமாக என்டியூரன்ஸ் இல்லைன்னு அர்த்தம். டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ண முடிஞ்சா ஓகே. சப்போஸ் உங்களுக்கு ஷோல்டர் வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா இந்த கையை வச்சு ஷோல்டர் இப்படி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷோல்டர் பெயின் எல்லாமே ஈஸியாக பண்ண முடியும் அந்த எக்ஸசைஸை. ஹிப் முட்டி போட்டோ இல்லை கீழே கால் நீட்டியோ பண்ண முடியல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி கையை செவரில் சாஞ்சுக்கோங்க. இந்த கீழே இந்த சேம் சைடு கால் இருக்கு இல்லைங்களா, அதை பின்னாடி இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ ஹிப்பில் இப்படி கை வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்களும் இப்போது நீங்களும் இப்போ இந்த பிளாங்கை பண்ணிட்டீங்க. ஸோ இது சைட் பிளாங்க்கு.
ஓகேங்களா? ஸோ இப்படியே நீங்கள் ஒரு டென் செகண்ட்ஸ் நிற்கலாம். டென் செகண்ட்ஸ் நின்று சப்போஸ் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது backpain வந்தால் தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஹிப்பை இப்படி தொங்க விடுறது, இல்லை இப்படி மேலே தூக்கிட்டு இப்படி நிற்கிறது, இதெல்லாம் வந்து தப்பு. ஸோ இதுவும் உங்களோட மசிலோட இன்ஸ்டபிலிட்டி வந்து நீங்கள் தொட்டிங்கன்னா கூட ஃபீல் பண்ண முடியும் இங்கே மசில் டைட் ஆகிறது. ஸோ இந்த எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். வயசானவங்களாம் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களுக்கு backpain க்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு backpain ஏற்கனவே வந்திருக்கு, அது சரியாயிடுச்சு, இப்போ பெயின் இல்லைன்னா இதுதான் உங்களுக்கு ரைட் டைம். வலி இல்லாத நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணி பழகுங்க, அதுதான் நல்லது. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வயசானவங்களாம் தடுத்துருங்க. ஜிம் போகிறவங்க backpain அடிக்கடி வருதுன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு backpain வராமல் தவிர்க்க முடியும். ஸோ நார்மல் சைட் பிளாங்க் நிற்கிற மாதிரி நார்மல் சைட் பிளாங்க் நிற்கிற மாதிரி நின்றுக்கோங்க. ஸோ இதுலேயே இப்படி கீழே போயிட்டு திரும்ப மேலே, கீழே மேலே, இப்படி கீழே நார்மல் பிளாங்க் மாதிரி போயிட்டு திரும்ப நான் சைட் பிளாங்க் மாதிரி மேலே வந்துருங்க. ஸோ அப்படி கீழே திரும்ப மேலே, இந்த மாதிரி. இது வந்து ஜிம் போகிறவங்க மட்டும் பண்ணுங்க, நார்மல் ஆளுங்கெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப டஃப்பான எக்ஸசைஸு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ப்ரொக்ரெஷன். நீங்கள் ரொம்ப நாள் பண்ணி உங்களோட பே back muscles, abdomen muscles, core muscles எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டீங்கன்னா அப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா கோர் மசில் ஒர்க் ஆகும், பேக் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடுங்க, என்டியூரன்ஸும் இம்ப்ரூவ் ஆகிடும். இந்த கேட் அண்ட் கேமல் எக்ஸசைஸு எப்படி நம்ம வாலில் பண்ணலாம், அதாவது இது குறிப்பாக வந்து நம்ம லம்பார் ரீஜியன் மட்டும் தான், லோவர் பேக் ரீஜியனை மட்டும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, வாலில் இந்த மாதிரி ரெண்டு கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நின்னீங்க அப்படின்னா இது பிளாங்க்கு. இப்படியும் நீங்கள் நின்று பழகலாம். முடிஞ்ச வரைக்கும் டென் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியும் உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருந்தது அப்படின்னா. ஸோ இதில் வந்து நம்ம லம்பார் ரீஜியனை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் கேட் அண்ட் கேமல் மாதிரின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒன் ஒன் டூ டூ, ஹிப்பை மட்டும் முன்னாடி பின்னாடி, நீங்கள் இப்படி விட்டு இப்படி வரக்கூடாது. இது just hip tuck hip tuck. So இடுப்பு இப்படி வளைக்கணும், திரும்ப சேர்க்கணும், வளைக்கணும், சேர்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக அப்படி நின்னாலே போதும், எந்த வளைக்கவும் தேவையில்லை, சேர்க்கவும் தேவையில்லை. இப்படி நின்னாலே உங்களோட கோர் மசில்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். இதை தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இது இது மாதிரி ஒரு five counts, one டூ, இதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது, நான் சொல்லித்தரேன். த்ரீ, ஃபோர், இப்படி பண்ணிங்கனாலும் உங்களோட கோர் மசில்ஸ் பக்காவாக ஒர்க் ஆகும். நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். இப்படி லூஸ் பண்ணிவிட்டு இன்னும் அது அதை விட இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணணும், வாலில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ்வலாக பண்ணக்கூடிய கேட் அண்ட் கேமல் பண்ணலாம். இது வயசானவங்க முட்டிக்கு வந்து ஏதாவது பில்லோ சப்போர்ட் வச்சுக்கோங்க குஷனுக்கு. ஏன்னா ஒரு சிலர் முட்டி வலி இருந்தால் இதை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ கேட் அண்ட் கேமல் பொறுத்த வரைக்கும் இது நம்மளோட தொராசிக் ஸ்பைனுக்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த கூன் முதுகு வர்றது இல்லைங்களா, ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். என்னன்னா அதில் சொன்ன மாதிரி தலை மேலே தூக்கி முதுகு உள்ளே எடுத்துக்கோங்க. இது வந்து கேட்டு, அதாவது பூனை மாதிரி நிற்கிறது. இப்போ அப்படியே திரும்பி முதுகை மேலே தள்ளி இப்படி நின்னீங்கன்னா இது ஒட்டகம் மாதிரி நிற்கிறது. இந்த மாதிரி மாறி மாறி பண்ணுறதன் மூலியமா நம்மளோட லம்பார் ஸ்பைனும் ஒர்க் ஆகும், தொராசிக் ஸ்பைனும் ஒர்க் ஆகும். அதாவது நடுமுதுகும் ஒர்க் ஆகும், உங்களோட கீழ் முதுகும் ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஆக்ஷன் மூலியமாகவும் உங்களுக்கு backpain வர்றது குறையும். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது திரும்பவும் சொல்கிறேன், வலி இருந்தால் பண்ணாதீங்க. இப்போ வயசானவங்கலாம் இந்த ஒரு எக்ஸசைஸையும் நீங்கள் ரெகுலர் பேட்டர்னில் இது பண்ணிக்கலாம். நான் வாலில் வந்து இடுப்பை வளைக்கிறது சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி செவுத்துல சாஞ்சிக்கிட்டு பண்ண முடியாதவங்க இப்போ இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி காலை பெண்ட் பண்ணிட்டு ஹிப் இருக்கு பாருங்க, நம்ம முதுகுக்குள்ளே ஒரு குழி இருக்கும். ஸோ அந்த குழியை வந்து ஃப்ளாட்டன் பண்ணுங்க, திரும்ப விட்டுருங்க, ஃப்ளாட்டன் பண்ணுங்க, விட்டுருங்க. ஸோ அதை அதை அப்படி அழுத்துனீங்கன்னா இதை பாருங்க ஃப்ளாட் ஆயிடுச்சு, ஹிப்பு மேலே வந்துருச்சு. திரும்ப விட்டுருங்க அந்த குழியை, திரும்ப ஃப்ளாட் ஆக்குங்க, குழி பண்ணுங்க, ஃப்ளாட் ஆக்குங்க, குழி ஃப்ளாட்டு, குழியாக்கணும், ஃப்ளாட் ஆக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிங்கனாலும் நம்மளோட லம்பார் ஸ்பைன் ஒர்க் ஆகும். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ஸோ இந்த குழியாக இருக்கிறத அப்படியே ஃப்ளாட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஹிப்பை ரைஸ் பண்ணி பிரிட்ஜ் பண்ணுங்க. எப்படி இப்படி ஒரு டென் கவுண்ட்ஸ் வயசானவங்களாம் கவனிச்சுக்கணும். பத்து முறை பண்ணுங்க. உங்களுக்கு வலி அடுத்த நாள் வலி இல்லைனா மட்டும் திரும்ப பண்ணுங்க. பத்து பத்து கவுண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னைக்கு பண்ணுறது இன்னைக்கே வலிக்காது, அடுத்த நாள் தான் நீங்கள் செக் பண்ணணும். பண்ணுற எக்ஸசைஸ் வந்து நெக்ஸ்ட் டே வலி இல்லைனா மட்டும் பண்ணுங்க. backpain ஒரு வேளை அதிகமாச்சு அப்படின்னா பண்ண வேண்டாம். Okay, so pelvic bridge. Okay, இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா நம்ம sciatic பெயினை வந்து இமீடியட்டாக குறைக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதை ரெகுலராக பண்ணுறது மூலயமா கிராஜுவலாக உங்களோட அந்த மரத்து போகிற சென்சேஷன்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த sciatic நர்வை வந்து லென்தன் பண்ண போகிறோம். இதை வந்து நர்வ் ஃப்ளாசிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நம்மளோட காலை நீட்டும் போது காலை இந்த பாதத்தை மேலே தூக்கிக்கணும், காலை அப்படி நீட்டணும், அது கூடவே கழுத்தையும் ஒரே நேரத்தில் மேலே பார்க்கணும். ஸோ எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி மேலே பார்த்துட்டு திரும்ப காலை கீழே விடும்போது கழுத்தையும் கீழே கொண்டு வந்துடணும். ஸோ இப்போ பாதத்தையும் கீழே எடுத்துக்கணும். ஸோ இதுதான் அந்த எக்ஸசைஸ் வந்து. இதை நம்ம எப்படி பண்ணலான்றதை இப்போ பார்ப்போம்.
இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இது பண்ணும்போது உங்களுக்கு sciatic pain அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு sciatic pain அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது பண்ணிட்டு, அதாவது பத்து முறை பண்ணணுங்க. இது பத்து முறை பண்ணிட்டு அடுத்த நாள் வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு backpain ஒரு வேளை இன்க்ரீஸ் ஆகிருந்தது அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. ஒரு வாரம் கேப் விட்டுருங்க. நான் சொன்ன மற்ற எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு, அதான் எல்லா எக்ஸசைஸுமே அப்படிதான், உங்களுக்கு வலி இருந்தால் பண்ணாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு திரும்ப பண்ணுங்க. வலி வரலன்னா மட்டும் பண்ணுங்க. ஸோ யூஸ்வலாக நமக்கு backpain வந்தாலே இந்த மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சை பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில் டைட்னஸ் இருந்தால் நமக்கு backpain இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. பட் நீங்கள் வந்து இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சை இந்த மாதிரி தயவு செய்து backpain இருக்கும்போது பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக sciatic nerve pain இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ணும்போது இது உங்களோட sciatic நர்வை வந்து புல் பண்ணும். ஸோ நர்வ் புல் ஆகும்போது இது ஏற்கனவே வலியை வந்து அதிக அளவு உங்களுக்கு வலி சென்சேஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் அந்த நர்வை பிடிச்சி இழுக்கும் போது அது உங்களுக்கு வலியை இன்னும் டபுள் மடங்கு அதிகமாக்கும். இதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸை ரிலீஸ் பண்றதுக்கும் சரி, இந்த sciatic நர்வை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி உங்க கையை முட்டிக்கு கீழே வச்சு காலை மடக்கி இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஹிப் வந்து ஸ்ட்ரைட்டாக நைன்டி டிகிரி வரணும். ஸோ இப்படி பிடிச்சிட்டு காலை எவ்வளோ தூரம் உங்களால் நீட்ட முடியுமோ நீட்டி நீட்டி கீழே விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்றதன் மூலயமா உங்களோட sciatic நர்வை வந்து புல்லாகும், ஆனால் அதோட ஃபுல் மேக்ஸிமம் ரேஞ்சுக்கு புல்லாகாது. ஸோ நம்ம நர்வையும் புல் பண்ணுறோம், மசிலையும் ஸ்ட்ரெச் பண்ணுறோம், அது கூடவே அதோட எண்ட் ரேஞ்சுக்கு போகாமல் வலி அதிகப்படுத்தாமலும் பண்ணுறோம். ஸோ இந்த இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுக்கு பதில் நீங்கள் இந்த ஆக்ஷனை பண்ணுறதன் மூலயமா உங்களுக்கு sciatic pain குறையும். இதை வந்து நீங்கள் பத்து முறை பண்ணுங்க, அதுக்கு மேலே தேவைப்படாது. ஸோ உங்களுக்கு பெயின் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து இதை நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு பில்லோ நம்ம போட்டுக்கிட்டு அதில் ஜஸ்ட் இந்த மாதிரி உங்களோட அப்டமன் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்படியே காலை ஃப்ரீயாக வச்சுக்கணும். கையை லூஸாக கீழே விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ஹிப்பு ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா எப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு ட்ராக்ஷன் ஃபோர்ஸ் கிடைக்கும். அதனால் sciatic pain வந்து ரிலீவ் ஆகும். ஸோ இது ஒரு மெத்தடு. இது வந்து அப்பர் பாடியை கீழே விடுறது. இது உங்களுக்கு ஒரு வேளை பண்ணுறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இப்போ காலை கீழே வச்சுக்கணும். கால் கீழே வச்சுக்கிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் கால் தொங்க போட்டு ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட sciatic nerve compression கொஞ்சம் ரிலீவ் ஆகும். ஸோ இப்போவே சொல்லிடுறேன், இது பண்ணும்போது ஒரு வேளை உங்களுக்கு வலி அதிகமாச்சு அப்படின்னா பண்ணாதீங்க. வலி மேக்ஸிமம் அதிகமாகாது. ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இனிஷியலாக ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ அதுலேயே உங்களுக்கு ரிலீஃப் தெரியும். ஸோ ஃபார்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயோ இல்லை நம்ம கையை கீழே வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பொசிஷன்லேயோ உங்களுக்கு எந்த வலியும் அதிகமாகலை அப்படின்னா நீங்கள் இதையே ஒரு ஒன் மினிட்டோ இல்லை டூ மினிட்ஸோ இல்லை த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் கூட இதே பொசிஷன்லேயே மெயின்டைன் பண்ணலாம். அது உங்களோட ஸ்பைனுக்கு இன்னும் ட்ராக்ஷன் ஃபோர்ஸை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களை மாதிரியே பேக் பெயினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பேக் பெயினை நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்புறம் நான் இது இதில் சொல்லி கொடுத்துருக்க அந்த ஒரு சில டெக்னிக்ஸ் அண்ட் எக்ஸசைஸை வச்சு மட்டும்தான் பர்மனெண்ட்டாக சரி பண்ண முடியும். வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் இதுக்கு பர்டிகுலராக கிடையாது. ஃபிசிக்கலி நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் வீடியோஸாக மேக் பண்ணுறோம். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.